ராதே கிருஷ்ணா. வரக்கூடிய ஆடி மாதம் மங்களகரமாக அஷ்ட ஐஸ்வர்யத்தோட எல்லாருக்கும் நல்ல வளமும் செல்வமும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மங்களகரமாக விளக்கேற்றி பூக்களோட மஞ்சள் குங்குமத்தோட உங்கள் எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் தாம்பூலம் கொடுக்கறதாக நினச்சி நான் வந்து என்னுடைய பதிவு வந்து ஆரம்பிக்கிறேங்க. இப்போ ஆடி மாதம் அப்படின்னாலே நம்ம வந்து அம்மன் மாதம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். கோவில்களில் போய் நம்ம விளக்கு பூஜையில் கலந்துக்கிறது, நம்ம வீடுகளில் வந்து விளக்கு பூஜை செய்கிறது, சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுக்கறது, ஆடி பதினெட்டு, ஆடி அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டு ஆடி மாதம் முழுவதுமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக நம்ம வந்து எல்லாத்துக்கும் தாம்பூலம் கொடுத்து வழிபாடுகள் செய்வோம். இப்போ வந்துட்டு ஒவ்வொரு வருஷமுமே ஆடி மாதத்துக்கு நிறைய புதிய தகவல்கள் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம். ஏற்கனவே என்னுடைய சேனலில் வந்து ஆடி மாதம், ஆடி பதினெட்டு, ஆடி அமாவாசை, ஆடிக்குள் எல்லாமே போட்டிருக்காங்க. இருந்தால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ஒரு புதிய பதிவாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆடி மாதத்தினுடைய பண்டிகைகள், நைவேத்தியங்கள் எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், இந்த பொருட்கள் எல்லாமே வந்து நம்மளுக்கு மங்களங்களை அள்ளி தரக்கூடிய பொருட்கள் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். விளக்கேற்றி வச்சுருக்கேன். இந்த பொருட்களுக்கு எல்லாமே வந்து மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருட்கள் அப்படிங்கிறதுனால எல்லாமே சந்தனம் குங்குமமெல்லாம் போட்டு வச்சு பூக்களால் வந்து நான் பூஜை பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த பொருட்களெல்லாம் உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வாங்க வேண்டியதில்லை. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்பவுமே வந்து மகாலட்சுமி கடாட்சம் பொருந்திய பொருட்கள் இதெல்லாமே வந்துட்டு அப்படி எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து நம்ம சந்தனம் குங்குமமும் இந்த மாதிரி ஒரு கிண்ணங்களில் போட்டு வச்சுருக்கணும். விபூதி போட்டு வச்சுருக்கேன். இப்போ பஞ்ச பாத்திரத்தில் வந்து இதே மாதிரி தண்ணி எப்போவுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால இது இன்னொரு புதிய பதிவாக தான் நான் போட்டிருக்கேன். இப்போ ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் பூஜை அறை குறிப்புகள் எல்லாமே என்னுடைய சேனல் ஏற்கனவே போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பொருட்கள் எல்லாமே நம்மளுக்கு வந்து அஷ்ட ஐஸ்வர்யம் குறையாமல் எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து செல்வ வளத்தோடு இருக்கக்கூடிய பொருட்கள், வாசனை மிக்க பொருட்கள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து மகாலட்சுமி விரும்பி வந்து இருப்பாங்க அப்படிம்பாங்க. இது வந்து ஏலக்காய், இது ஜவ்வாது, இது பச்சை கற்பூரம், இது சால கிராமம், குன்றின்மணி விதைகள், இது வந்து சோழி, இது ருத்ராட்சம் வந்து நாங்கள் காசிக்கு போனப்போ வாங்கிட்டு வந்ததுனால அது தனியாக அதில் அப்படியே நான் வந்து பத்திரமா எடுத்து வச்சுருக்கேன். பூஜை பொருட்கள் எல்லாம் உபயோகம் பண்ணக்கூடிய தண்ணிக்கு பதிலாக இந்த மாதிரி பன்னீர் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ சந்தனமெல்லாம் கலக்கிறதுக்கு இந்த மாதிரி பன்னீர் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப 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 விசேஷங்க. இப்போ திருமஞ்சன பொடி, கல்லுப்பு, அதுக்கப்புறமாக பச்சை கற்பூரம், இது வந்து நம்ம மூணும் கலந்து தினமே வாசல் தெளிக்கிறப்ப நம்ம தெளித்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கல்லுப்பு வந்து கொஞ்சமாக எடுத்துட்டால் போதும். அதே மாதிரி பச்சை கற்பூரம் கொஞ்சமாக போட்டால் போதும். திருமஞ்சன பொடி மட்டும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு இதெல்லாம் ஒட்டா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி தெளிப்பீங்க இல்லைங்களா, அப்போ வந்து இதை தெளித்து விட்டுருங்க. எப்பேற்பட்ட கந்திருஷ்டி இருந்தாலும் அது போயிருங்க.
இப்போ பாருங்கள், திருமஞ்சன பொடி வந்து இதில் நான் போட்டு வச்சுருக்கேன். இதுலையே வந்து நம்ம பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம். பச்சை கற்பூரம் வந்து நீங்கள் போடுறப்போ கையில் வந்து நம்ம அப்படியே வந்து நசுக்கி விட்டு போட்டுக்கணும். அப்படி இப்படியே போட்டிங்கன்னா வந்து கரையாது. இந்த மாதிரி வந்துட்டு இது பண்ணிக்கோங்க. நல்லா வந்து பவுட்ரு மாதிரி இப்படி கையில் பண்ணணும் அப்படின்னாலே வந்து அது பவுட்ரு மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறமாக வந்து எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது போட்டதுக்கப்புறமாக கல்லுப்பு வந்து சேர்த்திக்கலாம். என்னுடைய சேனல் வந்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்பவுமே உபயோகமாக இருக்கும். இப்போ வந்துட்டு இதில் வந்து கல்லுப்பு சேர்த்திக்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி திருமஞ்சன பொடி கிடைக்காது அப்படிங்கிறவங்க வந்து மஞ்சள் தூள் கூட போட்டு நம்ம கலந்து வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ வந்து பசுமாட்டு சாணி எல்லாம் கிடைக்காதவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, தினம் வாசல் தெளிக்கிறப்ப எங்களுக்கு சாணி கிடைக்கிறதில்ல அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணுனீங்க அப்படின்னா மஞ்சள் பொடி இருக்குது இல்லைங்களா, அது வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அது வந்து தெளித்து விட்டுக்கலாம். ஆனால் இந்த திருமஞ்சன பொடி அப்படிங்கிறது வந்து எல்லா பூஜா ஸ்டோர்லேயும் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப விசேஷம். இது வந்து நம்ம வீடுகளில் தெளித்தோம் அப்படின்னாலே நம்மளுக்கு எப்பேற்பட்ட திருஷ்டி இருந்தாலும் போயிடும். நம்மளுக்கு எதிராளிகளுடைய பிரச்சனைகளெல்லாம் இருந்தால் கூட சீக்கிரமாகவே தீர்ந்து போயிடும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிவிட்டு தினமுமே வாசல் தெளிக்கிறப்ப நம்ம வீட்டில் தெளிப்போம் இல்லைங்களா வாசல், அப்போ அந்த தண்ணியில் வந்து சும்மா ஒரு ஸ்பூன் இந்த அளவுக்கு வந்து போட்டு கலந்துக்கிட்டிங்கன்னா போதும். கடைகள், வீடுகள் இதில் எல்லாமே வந்து தெளித்தோம் அப்படின்னா ரொம்ப விசேஷம். நிறைய பேர் வந்து கடைகள் வச்சுருக்கிறவங்க எல்லாமே வந்து இதை யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. கலந்து இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ பச்சை கற்பூரம், கல்லுப்பு எல்லாமே மகாலட்சுமி அம்சம் அப்படிம்பாங்க. திருமஞ்சன பொடி வந்து பெருமாளுக்கெல்லாம் ரொம்ப விசேஷமானது. இப்போ இதெல்லாம் சேர்றப்ப நம்மளுக்கு அஷ்ட ஐஸ்வர்யம் வந்து கேட்காமையே நம்ம வீட்டுக்கு வந்துருங்க. அந்த மாதிரி இத்தனை நாள் வந்து நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சரி, இல்லைன்னா நீங்கள் இனிமேல் வரக்கூடிய நாட்களில் வந்து வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை எல்லாமே இந்த மாதிரி நீங்கள் வந்து உபயோகம் பண்ணிக்கோங்க. தினமுமே ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும். வாசல் தெளிக்கிறப்ப இந்த பொடி வந்து கலந்து நீங்கள் தெளிச்சுக்கோங்க மறக்காமல். இப்போ தண்ணியில் திருமஞ்சன பொடியெல்லாம் நான் வந்து கலந்து வச்சுருக்கிறது உங்களுக்கு காமிச்சேன். அது வந்து இப்போ வாசலில் எல்லாமே தெளிச்சிருக்கேன். இந்த மாதிரி வாசல் முழுவதுமே நம்ம தெளிச்சு விட்டதுக்கப்புறமாக சின்னதாக ஒரு கோலம் சிம்பிளாக நம்மளுக்கு எப்படி தெரியுமோ அந்த கோலம் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஸ்டார் வந்து எல்லாத்துக்குமே தெரியும் இந்த மாதிரி நட்சத்திர கோலம் போடுறதுக்கு. அதில் வந்து தாமரை பூக்கள் இதில் இருக்கிற மாதிரி போட்டுக்கிட்டு அதில் வந்து மஞ்சள் குங்குமம் கலர் வர்ற மாதிரி போட்டுக்கிட்டிங்கனாலே நம்மளுக்கு ஆடி வெள்ளிக்கிழமை சரி, ஆடி ஒன்றாந்தேதி நல்ல நாட்கள் எல்லாத்துலேயுமே மஞ்சள் குங்குமம் இருக்கிற மாதிரி அந்த கோலங்களில் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னாலே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி நிலைவாசல் படிலையும் இதே மாதிரி சின்ன சின்ன கோலங்கள் இந்த மாதிரி அச்செல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து நம்ம வச்சிட்டோம்னா சீக்கிரமாக வேலையாயிரும். நிலைவாசல் படிக்கும் அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு கோலமெல்லாம் போட்டு பூக்களால் வந்து பூஜை பண்ணியிருக்கேன். நிலைவாசல் படி பூஜை, இந்த மாதிரி துளசி செடி பூஜை எல்லாமே நான் ஏற்கனவே என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன். துள துளசி செடிக்கு சின்ன கோலம் சிம்பிளாக தான் போட்டிருக்கேன். அந்த கோலப்பொடி போடக்கூடிய அந்த டப்பாவில் வந்து அச்சோடு இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து வச்சு விட்டுட்டு அதை ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு எழுதிட்டு சங்கு சக்கரம் ரெண்டு பக்கம் போட்டுட்டு சென்டரில் வந்து சின்னதாக ஒரு தாமரைப்பூ போட்டு அதுக்கப்புறமா மஞ்சள் குங்குமம் எல்லாம் வர மாதிரி அந்த மாதிரி போட்டு வச்சு வச்சுருக்கேன். நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் மஞ்சள் குங்குமம் இருந்தது அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து ஒரு மங்களகரமான விஷயமாக அது இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி நான் வச்சுருக்கேங்க.
ஆடி ஒன்றாந்தேதி தேங்காய் சுடுற வழக்கம் அப்படிங்கிறது வந்து நிறைய ஊர்களில் வந்து ரொம்பவுமே விழாவாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே கோயம்புத்தூர் பக்கங்கள்ல எல்லாம் அவ்வளவுக்காக நான் பார்த்தது கிடையாது. சேலம் இந்த மாதிரி ஊர்களில் எல்லாம் வந்துட்டு ஆடி ஒன்று அப்படின்னாலே அந்த தேங்காய் சுடுற வழக்கம் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்குங்க.
இது எல்லாமே உங்களுக்கு நான் காமிச்சேன். இந்த பூஜை பொருட்கள் எல்லாமே ஒரு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமாக தான் இந்த பொருட்கள் எல்லாமே நம்ம வைக்கணுங்க. அதுக்காக நான் பாருங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். சின்ன சின்ன இந்த தாமரை பூக்கள் இருக்கிற மாதிரி அச்சு வந்து இருக்குது. அந்த மாதிரி அச்சில் நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். நம்ம கஷ்டப்பட்டு கோலங்கள் போட தெரியாட்டி கூட தாமரை பூக்கள் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அதனுடைய அச்சு எல்லாம் விற்கிது. அதில் வந்து இந்த மாதிரி தாமரை அச்சு மாதிரி வச்சு நான் கோலம் போட்டிருக்கேன் பாருங்கள். அவல் பாயசம் நம்ம அடுப்புலேயே வைக்க வேண்டியது இல்லைங்க. ஆடி வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நேரங்களில் வந்து நம்மளுக்கு நேரமே இருக்காது. இந்த மாதிரி ஒரு டம்ளர் பால் வந்து இந்த பாத்திரத்தில் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறமாக அவல் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதில் வந்து சேர்த்திக்கலாம். பால் வந்து நான் காய்ச்சி ஆற வச்ச பாலுங்க. நல்லா சூடே இல்லாமல் நல்லா ஆறி இருக்குது. இப்போ இந்த அவல் வந்து இதில் போட்டிருக்கேன். அவல் வந்து கழுவலை அப்படின்னு நினைக்காதீங்க. கழுவணும் அப்படின்னா அவல் வந்து ஊறிடும், அப்புறம் பாலில் வந்து அது பாலே இழுக்காது. அதனால் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அவல் வந்து இதில் நான் வந்து இப்போ சேர்த்திருக்கேன். இப்போ இதில் வந்து நீங்கள் சர்க்கரை சேர்த்துறீங்க அப்படின்னா வெள்ளை சர்க்கரை வேணால் சேர்த்திக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துறேன். சூடான பால் சேர்த்துனீங்கன்னா சர்க்கரை சேர்த்திக்கலாம். ஆனால் நாட்டு சர்க்கரை சேர்த்துறோம் அப்படின்னா பால் சூடு இல்லாமல் இருக்கணும். பால் திரிஞ்சு போயிடும். நாட்டு சர்க்கரையில் வந்து நம்ம சூடான பால் வந்து சேர்த்தணும் அப்படின்னாலே பால் திரிஞ்சிரும். அதனால் சூடு இல்லாமல் நல்லா ஆறுன பாலில் கெட்டி பாலில் அவல் சேர்த்திருக்கேன். இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கலாம். இந்த ஸ்பூனில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துறேங்க நாட்டு சர்க்கரை. உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த மாதிரி வந்து நீங்கள் சேர்த்திக்கோங்க. இப்போ கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துறேன். முந்திரி, திராட்சை, அதுக்கப்புறமாக பேரிச்சம்பழம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாம் இதில் வந்து சேர்த்திக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பிளேட் போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் வந்து அதை அப்படியே வச்சுருங்க. பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நான் வந்து வேற ஒரு சின்ன பவுலில் வந்து மாற்றிருக்கேன் பாருங்கள். அப்படியே முந்திரி திராட்சையோட எவ்வளோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. அதுவும் நம்ம நாட்டு சக்கரை சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து பால் அவ்வளோ ரெண்டும் சேர்த்துறப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு அவல் தேவைப்படுமோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. ஒவ்வொரு அவல் வந்து பால் அதிகமாக இழுக்கும், ஒவ்வொன்றும் ரொம்ப கம்மியாக தான் இழுக்கும். அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து பாலில் அவல் வந்து எக்ஸ்ட்ரா வேணால் கூட அவல் வந்து ரெண்டாவது சேர்த்திக்கலாம். ரொம்ப ஈஸிங்க. இந்த மாதிரி நம்ம ஆடி வெள்ளிக்கிழமைகளுக்கெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா சீக்கிரமாக வேலையாயிரும். வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் வந்து இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆடி மாதத்தில் ஆடி ஒன்று தான் ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து வழிபடக்கூடிய நாள். ஏன்னா நம்ம குலதெய்வத்தை வந்து நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து நம்ம வழிபடக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. குலதெய்வம் தெரியல அப்படின்னா நம்ம சாமி ஃபோட்டோ உங்களுக்கு வந்து விநாயகர் இருக்காங்க, லக்ஷ்மி இருக்காங்க, பெருமாள் இருக்காங்க, அந்த மாதிரி சாமிகளை நினச்சி நீங்கள் கும்பிட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமாக வந்து ஒரு செம்பில் தீர்த்தம் ஊற்றி வச்சு அதில் வந்து வேப்பிலைகள் எல்லாம் வச்சு அந்த மாதிரியெல்லாம் வழிபடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கு வந்து அது வீட்டு வழக்கம் அப்படிங்கிறது இருக்கும். எங்கள் வீட்டில எல்லாம் அந்த வழக்கம் இல்லை. எங்கள் வீட்டில் அதே மாதிரி குலதெய்வம் ஃபோட்டோ வந்து வீட்டில் வைக்கக்கூடாது. அதனால் நாங்கள் வந்து மனசார எல்லா தெய்வமும் இருக்கிற ஃபோட்டோவை வந்து பார்த்து வழிபட்டுட்டு குலதெய்வத்தை மனசில் வச்சுக்குவோம். அந்த மாதிரி செம்பில் தண்ணி ஊற்றி கலசத்தில் வைக்கிறது அந்த வழக்கம் எல்லாம் இல்லை எங்கள் வீட்டில். உங்களுக்கு அந்த வழக்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தீர்த்த செம்பு வச்சு அதை வந்து குலதெய்வமாக நினச்சி நீங்கள் ஆடி ஒன்று அன்னைக்கு வழிபடலாம். அதே மாதிரி ஆடி பதினெட்டு நம்ம சுமங்கலிகள் எல்லாருமே வந்து தாலி சரடு மாற்றக்கூடிய நாள். புதுசாக கல்யாணமான பெண்கள் வந்து தாலி சரடு மாற்றுவாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நீர்நிலைகள் இந்த மாதிரி இருக்கிற இடங்கள் எல்லாம் போய் பூஜையெல்லாம் பண்ணி ரொம்ப விசேஷமாக வழிபாடு செய்வோம் இல்லைங்களா. ஆடி கூழ், ஆடி பதினெட்டு, ஆடி அமாவாசை இது எல்லாமே வந்து என்னுடைய சேனல் இருக்குது. அது வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம அவல் பாயச நைவேத்தியம் வந்து நம்ம சொல்லியிருந்தேன். அதே மாதிரி சக்கரை பொங்கல், பாசிப்பருப்பு பாயசம், இந்த மாதிரி இது எல்லாமே வந்து கேசரி, இதெல்லாம் ஆடி வெள்ளிக்கிழமைகளில் அம்பாளுக்கு வந்து நம்ம நைவேத்தியமாக வச்சு வழிபாடு செய்கிறப்ப ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு அதிர்ஷ்டமும் அதிகமாக இருக்கும், புகழும் அதிகமாக இருக்கும், செல்வாக்கும் அதிகமாக இருக்கும். அதனால் மறக்காமல் இதெல்லாம் செய்யுங்க. வீட்லேயும் நம்ம வந்து விளக்கு பூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கோயில்கள்லையும் போய் நம்ம பூஜைகளில் கலந்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சுமங்கலிகளுக்கு மறக்காமல் தாம்பூலம் கொடுங்க. எதுவுமே கொடுக்க முடியல அப்படின்னா ரெண்டு வெத்தலை பாக்கு, அதில் வந்து பழம், ஏதாவது ஒரு பழம், வாழைப்பழம் கிடச்சுன்னா வாழைப்பழம் அதை வச்சுட்டு அதில் வந்து ஒரு நாலு வளையல் வச்சு கொடுத்தீங்கன்னா போ கூட போதுங்க. வளையலும் அது கூட தாலி சரடு வச்சு கொடுங்க. உங்களால் ப்ளவுஸ் பிட்டெல்லாம் வாங்க முடியல அப்படின்னா வெத்தலை பாக்கு கூட நீங்கள் மறக்காமல் வளையலும் அந்த தாலி சரடும் கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு எல்லா சௌபாகியங்களும் உங்களை வந்து சேரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை. அதனால் ஆடி வெள்ளிக்கிழமைகளில் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சுமங்கலிகளுக்கெல்லாம் வந்து தாம்பூலம் கொடுங்க. அதே மாதிரி ஆடி வெள்ளிக்கிழமைகளில் வந்து நம்ம அம்மா அப்புறம் நம்ம மாமியார் இவங்கெல்லாம் இறந்துருப்பாங்க. அவங்கள நினச்சி சேலையெல்லாம் வச்சு நைவேத்தியம் வச்சு நம்ம வழிபடுறது ரொம்ப பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து எங்கள் வீட்டு வழக்கத்தில் கிடையாது. எங்கள் அம்மாவும் செஞ்சதில்லை, எங்கள் மாமியாரும் செஞ்சதில்லை. அதனால் அந்த வழக்கம் இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து தாராளமாக செய்யலாம்.
என்னுடைய ஃப்ரெண்டு வந்து அவங்க அக்கா இறந்துருந்தாங்க, அவங்க அம்மா இறந்துருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஞாபகார்த்தமாக ஒவ்வொரு வருஷமும் ஆடி வெள்ளிக்கிழமை தை வெள்ளிக்கிழமை வந்து அவங்க சேலை நைவேத்தியம் வச்சு கும்பிடுவாங்க. சுமங்கலிகளுக்கெல்லாம் வாயனம் கொடுக்குறப்ப என்னை கூப்பிடுவாங்க, நான் போயிருக்கேன். அது மாதிரி நம்ம வீடுகளில் வந்து நம்ம பெரியவங்க இறந்தவங்க நினைவாக வச்சு நம்ம அந்த மாதிரி வந்து நம்ம மாமியார் அம்மா யாராவது இறந்துருந்தாங்க, ரொம்ப நெருங்கிய நம்ம சொந்தக்காரங்க, அதாவது பெண்கள் தான் இறந்தவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இறந்த பெண்களை நினச்சி வச்சு கும்பிட்றது. நீங்கள் அந்த மாதிரி செய்கிற பழக்கம் இருந்தால் நீங்களும் செய்யலாம். இந்த ஆடி வெள்ளிக்கிழமைகளில் அது வந்து செய்வாங்க.
ஆடி ஒன்றாந்தேதி தேங்காய் சுடுற வழக்கம் அப்படிங்கிறது வந்து நிறைய ஊர்களில் வந்து ரொம்பவுமே விழாவாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே கோயம்புத்தூர் பக்கங்கள்ல எல்லாம் அவ்வளவுக்காக நான் பார்த்தது கிடையாது. சேலம் இந்த மாதிரி ஊர்களில் எல்லாம் வந்துட்டு ஆடி ஒன்று அப்படின்னாலே அந்த தேங்காய் சுடுற வழக்கம் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்குங்க.
இப்போ இந்த மாதிரி பஞ்சு மாலை வந்து நம்ம செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா ஆடி மாதம் முழுவதுமே வரக்கூடிய பண்டிகைகளுக்கு எல்லாமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லக்ஷ்மி ஃபோட்டோவுக்கு எல்லாமும் போடலாம், மற்ற சாமி படங்களுக்கும் இந்த மாதிரி நம்ம வந்து ஃபோட்டோவுக்கு எல்லாமே போடலாங்க. அதுலேயே வந்து குங்குமம் தொட்டு இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு வெரைட்டி வந்து நான் செஞ்சுருக்கேன். இதே மாதிரி நிறைய பஞ்சு மாலை டிசைன் வந்து என்னுடைய யூடியூப் சேனல் இருக்குது. அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதுவும் பார்த்துக்கோங்க.
ஆடி அமாவாசை, ஆடி கிருத்திகை ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ஆடி மாதத்துலேயே ஆடி செவ்வாய்க்கிழமையும் அதே மாதிரி ரொம்ப விசேஷம். அம்பாளுக்குரிய உகந்த மாதமாக இருக்கக்கூடியது தான் இந்த மாதம் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி அம்மனுக்கு வந்து வளைகாப்பு செய்கிறது எல்லாமே இந்த மாதத்துல தான். ஆடி அமாவாசை அப்படிங்கிறது வந்து நம்ம மறைந்த முன்னோர்கள் பித்தர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நாள் அப்படிம்பாங்க. வருஷத்தில் ஒரு தடவையாவது நம்ம வந்து மறந்துருந்தால் கூட இந்த நாளில் கொடுத்தோம் அப்படின்னா அது அவங்கள போய் சேரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நீர்நிலைகள் எல்லாம் வந்து எல்லாரும் இது வந்து ரொம்ப விசேஷமாக செய்வாங்க. ஆடி அமாவாசை வீடுகள்லையும் அதே மாதிரி படையலெல்லாம் போட்டு கும்பிட்டு ரொம்ப விசேஷமாக செய்வாங்க. இந்த ஆடி அமாவாசை பற்றின பதிவுகள் எல்லாமே என்னுடைய சேனலில் இருக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு பதிவுலையும் இதை பற்றி எல்லாமே டீட்டெயில் தனித்தனியாக கொடுத்துருப்பேன். இந்த பதிவில் வந்து எல்லாம் ஒட்டாக சேர்த்தி ஒரே பதிவாக கொடுத்துருக்கேன். உங்கள் எல்லாத்துக்குமே இது பிடிச்சிருக்கா என்ன அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்ஸாக கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அதே மாதிரி இந்த பதிவு வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு உபயோகமான தகவல்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.